இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி உடலுக்கு நல்ல ஒரு தெம்பை அதிகரிக்க செய்து இடுப்பு வலி, உடல் சோர்வை நீக்கக்கூடிய ஆரோக்கியமான ரொம்ப சத்தான உளுந்தும் கருப்பு கவுனி அரிசியும் வச்சு ஒரு கஞ்சி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது எல்லாருமே குடிக்கலாம், பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த கஞ்சியை வாரம் ஒரு முறையாவது செஞ்சு கொடுங்க. சுவையும் சத்தும் நிறைந்த பாரம்பரியமான இந்த உளுந்தையும் கருப்பு கவுனி அரிசியும் வச்சு எப்படி ஒரு கஞ்சி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசியும் ஒரு கப்பு உளுந்தும் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு கப்பு உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து கருப்பு உளுந்துங்கிறதுனால வறுப்படுறது தெரியாததுனால வெள்ளை உளுந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு வறுப்படுறது தெரியும், செவக்கிறது. அதனால் ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து நல்லா செவக்க வறுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ அதே கடாயில் ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசியும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். கொஞ்சம் நம்மளுக்கு திப்பி திப்பியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக ஜலிச்சுக்கிறேன். ஜலிச்சு எடுத்தோம்னா இன்னும் நல்லா நைஸாக வரும். ஜலிச்சு மறுபடியும் நம்ம அதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு டப்பாவில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வேறு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வைக்க போகிறேன். அடுத்து இன்னொரு பாத்திரத்துலேயும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதில் நாலு டேபிள் ஸ்பூன் நம்ம ரெடி பண்ண மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் நம்ம கலந்து வச்ச மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து பொங்கி வந்துருச்சு. கொஞ்சம் திக்கானோன்னையும் திக்காக வரும். கொஞ்ச நேரம் நம்ம கொதிக்க வச்சோம்னா. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா திக்காகி வந்துருச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா சத்தானதும் கூட, நல்லா ஆரோக்கியமான ஒரு கஞ்சி இது.
இப்போ இதை நம்ம ஒரு டம்ளருக்கு வேறு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து மோர் கலந்து குடிக்கிறதுக்காக நம்ம ஆற வச்சு தான் மோர் கலக்கணும். அதனால் எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டம்ளருக்கு மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற ஒரு டம்ளர் கஞ்சியில் நான் நாட்டு சர்க்கரை மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ பால் ஒரு டம்ளர் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பாலுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட எடுத்து சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப சத்தானதும் கூட, சுவையாகவும் இருக்கும். இதுவும் சுவையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கால் டீஸ்பூன் நெய் விட்டு பாதாமை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். பாதாம் கொஞ்சம் வறுப்பட்டு வந்தோடனே நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் லைட்டாக ஒரு ஒரு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்ததை இப்போ நம்ம இந்த கஞ்சியில் சேர்த்துக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சத்தானதும் கூட. இப்போ நம்மளுடைய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம எடுத்து ஆற வச்சுருந்த கஞ்சியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் மோர் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி மோர் சேர்த்தும் குடிக்கலாம். இன்னும் அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை நம்ம டம்ளரில் சேர்த்துக்கலாம். அது நம்ம வறுத்து வச்ச தேங்காயும் பாதாமும் மேலே சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம மோர் கலந்து வச்சதையும் நம்ம டம்ளரில் சேர்த்திட்டு இப்போ இதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் வேணாலும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம், பெரிய வெங்காயம் வேணாலும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி மோர் கலந்து வெங்காயம் கலந்து சா சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பும் சூப்பர் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரெண்டுமே நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தானதும் கூட. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.